அவன் மையான கரையதில அவன் தலைமாடு வேகுமே அவன் கால் மாட்ட பிரிக்க கால் மாடு அவன் தலைமாட்ட பிரிக்க கையெலும்ப அடுக்க சுடல கரும்பு வளர்த்தீங்க அவன் முட்டெலும்பு எடுக்க அவன் முறுக்கு போடதீங்க அவன் ஈர கோல தாமரக்கா அவ எடுக்கான சுடல அவன் மண்டை ஓட்ட எடுக்க அவன் தேங்காய் வளர்த்தீங்க அவ ஈர கோல தாமரக்கா ஈர கோல தாமரக்கா அவ எடுக்கான சுடல ஐயா ஏ சுடல ஐயா ஏ வேலையான வேலையாச்சு விளையாடும் நேரமாச்சு மண்குடல ஒரு தான ஏ உருவுதான அவன் மாலை போல போடுதான
மணிக்குடல உருவுதாரே
ஒரு தானே.
மானபோல பொழுதாரே.
ஆண்டவனாய மாயாண்டியான சுடல தெய்வம் நேரம் ஐயான கரையில போய் காலா மாடு வேகம்னா கால் மாட்டை பிரிக்கா கால் மாடு வேகம்னா கையெலும்பெடுக்கா மண்டை ஓட்ட எடுக்கா இங்க அடா விட்டாண்டு இங்க
ஆமையாக ஆமசாமி ஆமராஜா தலைமாட்ட பிடிக்காது, கரும்பு போல திங்காரு, தேங்காய் போல திங்காரு. ஆமசாமி கடுக்கு போடு கடுக்கு போடு கடிக்க
எப்படிடா?
எலும்பு கடிச்சா அப்படித்தான் கேட்பான்.
சரி சரி அப்படி
எலும்பு எலும்பு சாப்பிட்டா தெரியும்.
செய்யும்ல. ஆமா கையெலும்பு எடுக்கா கரும்போல திங்க முட்டெலும்பு எடுக்கா ஈரக்குல ராமரக்கா பிச்சு பிச்சு திங்க பேய்களுக்கு விருந்தளிக்கா அள்ளி திங்க அடுத்தவர்களுக்கு ஏறிதான் சுடல.
ஆமசாமி அதே முறுக்கு போல திங்காரு, எடுக்காரே சுடல தெரியும் பேய்களுக்கு. ஆமசாமி
அவன் கேட்க சுடல சாப்பிட்டு பழத்தை திருட்டு சொல்லுதான், ஏ தம்பி நம்ம அம்மா தொட்டில தேடினாலும் தேடுவாளே, கிள மணி மூணு மணி ஆப்புதா, கிள வந்துரு போமா கிளம்பிட்டா மயான கரையை பிணத்தோடவனமா உருண்டு திரண்டு மேல்காலெல்லாம் ஊனு வடியுது, மேல்காலெல்லாம் வடியுது.
ஆமராச எப்படி என்ன ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு. ஆமையா கிளம்பு கிளம்பு. ஆமசாமி ஆமராச ஆமசாமி ஊனா வடி அப்படி.
அவனுக்கு தெரியல.
ஆமசாமி எப்படி சரி
வாரான் சுடல நேர அரமனைக்கு வந்தா குழந்த போல வடிவம் கொண்டு சப்பர மஞ்சள் ஊஞ்சலா படுத்துக்கிட்டான்.
அதே
அந்த பூனையும்
இந்த பாலை குடிக்குமான்னு படுத்துக்கிட்டான்.
ஆ படுத்துக்கிட்டான்.
சரி,
படுத்திருந்தானா ஒழுங்கா படுத்திருந்தானா?
எப்படி படுக்க முடியும்?
அவன் கேட்கான் சொடல சொல்றான், ஏ தம்பி, நம்ம அம்மா தொட்டில் விட்டு அதிக நேரம் ஆயுது, இங்க யார் வரைக்கும் நம்ம குழந்தை தூங்கின சந்தேகப்படப்பறா.
என்ன என்ன ஆமராஜா தேடிடுவா.
நம்ம ரெண்டு பேரும் வயிறு வருஷத்துவால அலறி எந்திரிக்க வேண்டும்.
சாமியா ஆமா சாமி.
ஆரம மகாநாய மாயாண்டியான சுடல தெய்வம் சப்பர வஞ்ச ஒஞ்சல படுத்திருந்த சுடலை என்ன செஞ்ச தெரியுமா?
எப்படி என்ன சாமி?
வயிறு பசிச்சு அழுதது போல குவா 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 குவான்னு அழுகுதான்.
ஆமராஜா கூப்பாடு போடுதாம்பா.
பாடுதான். பிள்ளையோட அருமை பெத்தாளுத்தாண்டு தெரியும், மத்தவளுக்கு என்ன தெரியும்?
மற்றவங்களுக்கு தெரியாது தெரியாதுல்ல.
பகவான் பக்கத்துல படுத்திருந்த பார்வதி பார்த்தா, ஐயோ நம்ம வரமும் இருந்து தவம் இருந்து பெற்ற பிள்ளை அவன் வயிறு பசிச்சுத்தான் அழுகுதாம்ட்டு.
ஆமா சாமி. ஆமராஜா அதே
பகவான் பக்கத்துல இருந்த பார்வதி என்ன செஞ்ச தெரியுமா?
எப்படி சாமி?
தூக்கத்துல சேலையில் மடியில வச்சுக்கிட்டு நேர சப்பரமஞ்ச ஊஞ்சலுக்கு வாரா.
ஆமராஜா சரி.
குழந்தை ரெண்டு பேரும் தூங்குதாங்க.
ஆமா சாமி.
தொட்டில வந்து பார்த்தா, தொட்டில பார்க்கும் போது தொட்டில என்ன வாடை அடிக்கும்?
ஆமையா. என்ன சாமி? என்ன சாமி?
பூ வாடை அடிக்கும், பொன் வாடை அடிக்கும், பவுடர் வாடை அடிக்கும், சோப்பு வாடை அடிக்கும்,
சில நேரம் மாண்டு வச்சிருக்கும் மாத்திரை அடி.
மாத்திரை வாடை அடிக்கும்.
ஆமா சாமி.
பாரி ஓடோ அடி வந்து சப்பரம் வஞ்ச ஊஞ்சல பார்த்தா, சப்பர வஞ்ச ஊஞ்சல பார்க்கும் போது
ஆமராஜா என்ன சாமி?
என்ன வாடை அடிக்கு தெரியுமா?
எப்படி?
ஐயா பட வாடை அடிக்குதையா. இத பார்த்தால பார்வதியா, யாண்டவன பகவான், நான் குழந்தாவாரோ கேட்டதற்கு
கேட்டதற்கு
எனக்கு பிணந்தினிய கொடுத்துட்டார். நான் முதல்ல வரோம் கேட்டதற்கு
கேட்டதற்கு
நான் பாதை வெட்டி தண்டார் மாண்ட பிணந்தினிய கொடுத்துட்டார். அவ தலையில அடிக்கார். யாண்டவன பகவானே, யாண்டவன பகவானே, எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலையா.
ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே, எனக்கு இப்படி ஒரு சோதனையா?
ரை ரை ஏ ஆண்டவா, நான் மதல வரேன் கேட்ட எனக்கு மாண்ட பிணந்தினிய கொடுத்தீர.
ஆமையா ஆமராஜா
நான் பிள்ளை வரேன் கேட்டதற்கு பிள்ளை வரோம் கேட்டதற்கு
கேட்டதற்கு
நான் பாதை வச்சு தண்டாளிக்கு மாண்ட பிணந்தினிய கொடுத்துட்டு
அப்படி கொடுத்துட்டேரே.
பாரி ஒருவா அவன் தலைமுடியை விரிச்சு போட்டு சுவர்ல முட்டி அழுதுகிட்டு இருக்கா.
அதே அடடா.
இத பகவான் பார்த்தாரு.
ஆமா சாமி.
என்ன இந்த பார்வதி பிள்ளை அழுவுறதுனால தொட்டிலு போனா, இப்ப பிள்ளை சத்தம் கேட்கல, பார்வதியுடைய அழுவ சத்தம்ல கேக்கு.
என்ன ஆமா சாமி. பார்வதி ஆமராஜா தெரியல.
என்ன இருக்கு, என்ன ஆயிட்டதோ ஏதாயிட்டதோ அப்படி பகவான் படுத்திருந்த பகவான் பார்த்தாரு.
ஆமையா. ஆமா சாமி.
அழுது எந்திரிச்சு ஓடியாரு.
சரி.
ஓடியாராரு.
அதே
சப்பரமணி ஒன்றுல ரெண்டு பேரும் தூங்குதாங்க.
ஆமா சாமி.
இவன் வருவா அவன் தலைமுடி விரிச்சு போட்டு சுவர்ல முட்டி அழுதுகிட்டு இருக்கான்.
ஆமா சாமி.
பகவான் வந்தாரு.
எப்படி என்ன என்ன சாமி?
ஏவல ஏவ ஆறுது சேலை கட்டு, சேலை கட்டுமா?
சேலை கேட்காம சாமி, நீர் சேலையை கட்ட சொல்றது சரிதான். நம்ம பிள்ளை பாருங்க, வாயை வைக்க கூடாத இடத்துல வச்சுட்டு வந்துட்டான் சாமி.
ஏன் பகவான, ஏன் பார்வதி என்னத்துக்கு அழுகுதமாய் என்ன ஓரமா வந்தான் கேட்கார் பகவான்.
என்ன விஷயத்தை சொல்லு. எப்படி?
பகவான் ஒரு சூதுவா தெரியாத பகவான்.
ஆமராஜா.
பகவான் அன்னைக்கே சொன்னார்ல, இனிமே உன்னை பிள்ளை வேண்டாம் பார்வதி, நம்மளால பிறக்கக்கூடிய பெருமை கிடையாது, சிறுமதான் ஒண்ணுன்னு சொன்னார்ல.
எப்படி? ஆம பார்வதி சிறுமதான் கேட்கல.
கேட்கணும்.
ஆமியா.
இன்னைக்கு பொம்பளை நல்லா இந்த கதையை கேட்கணும்.
என்ன சாமி?
ஆம்பளை சொல்ல கேளாத பொம்பளை இருப்புறம் திரமணம் நடக்கும்.
எங்கேஜ் கிடைக்கும்.
கண்ணீரை வடிக்கா ஏங்கி ஏங்கி அழுகுதா பார்வதி.
ஆம சாமி.
நான் அந்த குழந்தை இருந்ததான அந்த கைலாசத்துல இருக்க மாட்டேங்க.
ஆமராஜா. ஆமையா.
என் என்ன வரமா சாமி பகவான, இவ்வளவு நாளும் பார்த்து நீங்க ஒரு வார்த்தை சொன்னீல, இனிமே பிறக்கக்கூடிய குழந்தைகளை பெருமை கிடையாதுன்னு சொன்னீல, நம்ம அண்ணன் சொல்ல கேட்கலையே, மன்னன் சொல்ல
விஷயத்தை சொல்லு. ஆண்டவா. ஆம சாமி. ஆமராஜா. கேட்கலையே.
நான் பாதை வெட்டி ரெண்டாடு கணவர் சொல்ல இப்படி லோகாலா மறந்துட்டேன்.
ஆமராஜா.
இந்த குழந்தை இந்த கைலாசத்துல இருந்ததானா இந்த கைலாசமே மாமிசமாயிடுச்சு.
சரி. அடடா.
இந்த குழந்தை இருந்தால் நான் இருக்க மாட்டேன், நான் இருந்தால் நல்லா கேளுங்க இந்த கதையை.
நான் இருக்க ஆமராஜா. இந்த குழந்தை இருக்க கூடாது. என்ன?
அவர் வேண்டான்னு தான் சொன்னாரு, இவ வேணும்னா இப்ப சொல்ல பாருங்க, இந்த குழந்தை இருந்தா நான் இருக்க மாட்டேன், நான் இருந்தால் உங்களுக்கு இந்த குழந்தை வேணுமா வேணுமா?
ஆமா சாமி. எப்படி? ஆமராஜா. இந்த குழந்தை இருக்க கூடாது, இல்ல நான் வேணும். முடிவு.
எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க.
ஆமா சார்.
பகவான் சொல்றாரு, ஐயோ பாரதி ஏழை மனசுக்காரி ஒண்ணு இருக்கு ஒண்ணு தற்கொலைக்கு ஆளாயிட்டானா நாட்டுல முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த பகவான் பார்வதியே காப்பாற்ற முடியல, இடத்தை காப்பாத்த போறான்னு சொல்லுவாங்களே.
எப்படி? ஆமராஜா. அடடா. சரி. எப்படி சொல்லுவாங்க? ஆமியா. நாட்டு மக்களை காப்பாற்றிட போறார்.
என் பாரதி, இந்த குழந்தை உனக்கு வேண்டவளதான விஷயம், நான் பாத்துக்கிட்டேன், நீ போ ஆடிட்டு தலையை அள்ளி முடிச்சுக்கோ.
ஆமராஜா. என்ன? ஆமா சார். சரி. ஆமியா. சரி, நல்லா கேட்டிக்கோ.
செடி எடுத்தாரு.
ஆமியா.
நேர சப்பரம் மஞ்சள் ஊஞ்சல் போறாரு.
சரி.
பாவையிலேயே பகான் பாத்துக்கிட்டாரு.
எப்படி?
பய விவரமான பயலா இருக்கான், நம்ம ஒண்ணு இருக்கு ஒண்ணு கொடுத்து வாயை கொடுத்து புண்ணாக்கிற கூடாட்டு ஆடிட்டு பகான் பார்த்தாரு.
ஆமராஜா. மாட்டிக்கிட கூடாது. சரி. ஆ என்ன?
ஏன் சொல்லல எந்திரிக்கிறா நடிப்புக்கார பயலாம்.
ஆமியா.
ஏல பகான் சொல்றாரு பாருங்க, பெத்தவளை எவ்வளவு ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க.
சொல்லுங்க. எப்படி?
மகனே மாயாண்டி, நாட்டை போல சீமையை போல நாங்க மலட மலட இருக்கக்கூடாது சொல்லி உன்னை பிள்ளைய பெத்தோம் வளர்த்தோம் வாழ்மையாக்கணும்.
ஆமராஜா. ஆமியா. சொல்லி. ஆமராஜா.
நீ இந்த கைலாசத்துல இருந்தது போதும், நீ பூலகத்து பணியானா ஏகப்பட்ட மக்கள் உங்களை ஆதரிப்பாங்க, பூலகத்து போங்காரு.
ஆமராஜா. ஆமியா. சரி.
நல்லா கேளுங்க இந்த கதைய.
என்ன
பூலகத்து போன ஏகப்பட்ட மக்கள் ஆதரிப்பாக பூலகத்து போன்னு சொல்றாரு.
ஆமா சாமி. சரி,
பெத்த தாப்பனை பார்த்து சுடல கேட்காம பாருங்க.
எப்படி
மூணு சிறு குழந்தை கேட்காம பாருங்க பகவானை பார்த்து, ஏ அப்பா, உங்க அரும மகனாய மாயாண்டியான சுடல தெய்வத்தை ஆறு கையில புலகத்து போன ஏகப்பட்ட மக்களை ஆதரிப்பான்னு சொல்றீங்கள, நான் எதை நம்பி நம்ப முடியும்?
என்ன சாமி என்னையா என்ன ஆமாப்பா. ஆமா சாமி.
நான் இப்ப புலகத்துல கைலாசத்துல கேட்கேன், கேட்டதெல்லாம் நீங்க எனக்கு கொடுங்க, இதுவரை என்ன புலகத்துல தருவான்னு நம்பிக்கை இருக்கட்டான்.
சரி, ஆமராஜா, அதோட நான் கிளம்பிருந்தேன்.
அப்ப பகவான் சொல்றாரு, ஒரு சின்ன பையன் என்னத்த கேட்ட போற கேளுட்டாரு.
எப்படி? ஆமராஜா. ஆமா சாமி.
என்னத்தவ கேட்க போறான்னு கேளுன்னு சொல்லிட்டாரு.
ஆமா சாமி.
ஏன் இறக்கங்கட்ட சுடல தெய்வம், இறக்கங்கட்ட சுடல
தெய்வம்
பெத்தத அப்பங்கிட்ட சுடல கேட்காம பாருங்க. ஏன் அப்பா, நான் பூலகத்துக்கு நான் இப்ப போகணுமானா நீங்க எனக்கு என்ன கொடுக்கணும் தெரியுமா?
எப்படி சாமி? என்னையா என்ன சாமி?
எனக்கு சூழாடு ஒருவரன், எனக்கு சூழு பெண்ணீர் வரன், எனக்கு ஆட்டுக்காரா ஒரு வாரன், எனக்கு அறுத்தறிய ஆயிரம் ஜாம், எனக்கு ஏழு ஓட்ட அருவி வேணும், எனக்கு ஏழு ரொம்ப கருவி வேணும், அத்தனையும் கொடுத்தியலாம், அத்தனையும் கொடுத்தியலாம், உங்க அருமமாக நான் போவேன்.
நானும் போறேன் நானும் போறேன்.
ஏ அப்பா, என சூழாடு வருவரனு, சூழு பண்ணி இருவரனு, பாலாடு வருவரனு, ஆட்டுக்கடை வருவரனு, ஏழு கோட்டை அரிசி வேணும்.
ஆமராஜா, அப்படியே பாலு பண்ணி இருவர் அறுத்தறி ஆயிரம் சேவல் ஏழு ரூபாய் கறியும் வேணும்.
ஏய், என்ன கல்லுஞ்சாரையும் கலந்து வைக்கணும்.
வேற என்ன வேணும்? கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
அப்படி கொடுத்தால் உங்க அரும மகனாய மாயாண்டி சுடல போறேன், இல்ல நான் அந்த கைலாசத்துல இருப்பேன்ட்டான்.
ஆமராஜா. சரி. ஆமா சாமி,
ஏன்னா பகவன் கேளு தாரம்னு சொல்லிட்டாரு, சொன்ன வாக்கு காப்பாத்துறோம்ல.
சொல்லியாச்சு. ஆமா சாமி.
அப்பந்தான் நினைக்கார் பகவான், கேளு தாரம்னு வாக்கு கொடுத்துட்டேன்ட்டு மாயா ஆண்டியான சுடலைக்கு பெத்த விலைக்கு பகவான் கொடுக்கார் பாருங்க.
எப்படி? ஆமா சாமி. எப்படி?
சூழாடு ஒருவரனே,
சூடு பண்ணி இருவரணி,
பாலாடு ஒருவரனே, ஆட்டுக்கடை ஒருவரனே, ஏழு கோட்டை அரிசி வங்கி ஏழு அருமாட்டு கறியும் கொடுத்து கல்லும் சாரையும் கலந்து வச்சிருக்கு.
பாலு பண்ணி இருவரணி, அறுத்தறி ஆயிரம் சேவல். அடே ஆமா சாமி.
மகனே மாயாண்டி, நீ சாப்பிடுடானார்.
என்னப்பா? சரி.
சாப்பிட்டான்.
ஆமா சாமி.
சாப்பிட்டு ஏப்ப விடுதான். எப்படி ஏப்ப விடுதான்?
எப்படி? இது அறகுறையான ஏப்பமா தெரியுது.
பகவான் சொல்றாரு, மகனே மாயாண்டி, நீ கேட்டதெல்லாம் அப்பா கொடுத்துட்டேன்.
எப்படி? என்னப்பா? ஆமராஜா.
நீ அம்மா அப்பா காலில் விழுந்து நீ துருநூறு ஊசி நீ பூலகத்து பாங்காரு.
ருசி. ஆமா சாமி.
எவ்வளவு ஒரு வார்த்தை சொல்றாரு.
சரி.
இந்த வார்த்தை கேட்டதான் கொடுத்துட்டேன், நீ பூலகத்து போ, திருநூறு ஊசி போ அப்படிங்காரு.
ஆமையா. சரி.
தகப்பனை பார்த்து சுடல கேட்காம பாருங்க.
எப்படி?
ஏ அப்பா, எனக்கு இத்தனை பலிகளும் கொடுத்து எனக்கு அறவேறு நிறையலையே அறவேறு நிறைய
என்ன சரி. அலையலையே
ஏன் இறக்கங்கட்ட சண்டாளா சூளாடு வருவரனே சோழ பன்னீர் வரனு, பாலாடு வருவரனு பால் பன்னீர் வரனு, ஆட்டுக்கடை வருவரனு அறுத்தறி ஆயிரம் ஜாவல், ஏழு கோட்டை அரிசி வாங்கி ஏழாயிரம் மாட்டு கறியும் கொடுத்து எனக்கு அறவயிறு நிறைவேட்டான்.
ஏய் ஆமராஜ் அப்படியே கொடுத்திருக்கேன். ஆமா சாமி.
எனக்கு இன்னும் ஒண்ணு வேணும்னு பகவானு கோவம் வந்துருச்சு.
சரி. ஆமராஜா
இத்தனை வாழையும் கொடுத்து அறவயிறு நிறைவேட்டான், இன்னும் எனத்த பிற கேளுட்டாரு.
ஆமையா. சரி.
ஒரு மனுஷனுக்கு வெறுப்பு தானே, கேளுட்டாரு.
ஆமா சாமி.
பெத்த அப்பா கிட்ட சொல்லல கேட்காம பாருங்க, அப்பா எனக்கு இன்னும் ஒரு பழி எனக்கு என்ன வரும் தெரியுமா?
எப்படி என்ன என்னப்பா?
ஏழு தலைவாழையா இருக்கணும், ஏழு ஏழு கிழமைகளுக்கு விரிக்கணும், அந்த இலைக்கு மேல தண்ணியை தொளிக்கணும், தண்ணிக்கு மேல நல்லெண்ணெயை தொளிக்கணும்.
ஆமாப்பா. சரி. ஆமாப்பா.
நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
ஆமராஜ எப்படி?
பாலை அருவாளை நீங்க கையில எடுக்கணும், உங்க தொடைய தானே அறுக்க வேணும், நீங்க ஏழலைக்கும் ஊத்த வேணும்.
சரி.
நான் தகப்பனத்தை உடுத்தாத்தா, நான் தலைமகன வாழம், நான் உங்க ரத்தம் குடிச்சாத்தா, நான் உங்க மகன் போவானப்பா. எங்க ஆண்டியான மாயா ஆண்டி, எங்க அழகு மக சுடலா ஐயா தகப்பனிடம் கேட்டாரு, எங்க சுந்தரலிங்க அவன் சுடல தெய்வம் ஏகார. ஆண்டவனாய பகவான் பார்த்தாரு.
அப்படியே
ஏழு தலைவாழை அறுத்தார், தண்ணியில அலசுனாரு, ஏழலையும் கிழமையிலுக்கு விரித்தார், பால் அருவாளை கையில் எடுத்தாரு.
ஆமையா விரிச்சு ஆமராஜ சரி.
அப்படி தொடை கிழிக்க போறாரு. கிழிக்க போகும்போதியா பகவான் ஏங்கி ஏங்கி அழுகுதாரு.
ஆமா சாமி. வருத்தப்படுதாரு.
ஆஹா, நம்ம பெத்தவுள்ள நம்ம உயிரவே கேட்டுருச்ச. நான் எருமலை நாரஞ்சீவனை படிகளந்த பகவானுக்கு எனக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறந்துருச்ச.
ஆமராஜ ஆமா சாமி.
பகவானு பாத்தில பிள்ளை பிறந்திருக்க பாத்தியலா, தன் பெத்த பிள்ளை தன் உயிரவே கேட்க அப்படி பகவான் ஏங்கி ஏங்கி அழுதாரு.
ஆமையா. ஆமா சாமி. சரி.
பகவானுடைய கண்ணீர் பூமியில் வந்தா பூமி தாங்குமா?
பொறுக்காது இல்ல.
பகவான் ஏங்கி அழுதார் பாருங்க.
சரி.
அவர் கண்ணிலிருந்து கீழே கண் ஒரு கண்ணீர், அவர் கண்ணிலிருந்து கீழே கண்ணீர் முடிச்சு வருங்க. அந்த கண்ணீர்ல யார் பிறக்கா?
ஆமராஜா யாரு?
ஒரு கனிய பிள்ளை பிறந்தார்.
ஆமா சாமி.
அவங்க தான் சொடல கோயில்ல கையை வெட்டி பலி கொடுப்பாங்க.
ஆமா சாமி.
இன்னைக்கு கயத்தாரி சைடு ஊரம் பாருங்க, சொடல கோயில ஊரம் பாருங்க, வில்லுப்பாட்டு இல்லாட்டம் பரவாயில்ல, மேலாரங்கள் இல்லாட்டம் பரவாயில்ல, அந்த கனியக்காரர் இல்லாம அவங்க தப்படிப்பாங்க.
என்ன? ஆமையா.
அதான் நம்ம நாட்டு விருதுநகர் மட்டும் தப்பும்போம்.
ஆமா சாமி.
ஆனா தெக்க வடநாட்டு வர கனிய கொத்து அவன் தான் மகுடம்.
மௌடம். சரி.
அந்த கண்ணியில வந்தா கனிய பிள்ளை.
ஆமராஜா
அவங்க தான் இன்னைக்கு மத்தியான குடைக்கு நம்ம கயத்தார் சைடு பூரா பாருங்க, மத்தியான குடை கையை அறுத்து தான் பலி கொடுப்பாங்க.
சரி. ஆமா சாமி.
அதே மாதிரி நாகர்கோவில் பக்கத்துல ஒரு ஊர்ல வில்லுப்பாட்டு பாடு இருந்தோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
சரி.
அந்த கோயில ஒரு அதிசயம் பாருங்க, மத்தியான வில்லுப்பாட்டு.
வியாழக்கிழமை நைட்டு, வெள்ளிக்கிழமை பகல் பாடிக்கிட்டு இருக்கோம்.
சரி. ஆமா சார்.
இந்த மாதிரி பகல் பாட்டு கூட்டம் கடல் போல இருக்கு.
சரி.
வில்லு பாட்டுக்கு முன்னாடி ஒரு ஆளு இலைய கொண்டாந்து விரிக்காரு.
ஆமா சார்.
இலைய விரிச்சுட்டு என்ன பண்றாரு?
எப்படி?
ஒரு ஆளு அருவாளோட சாமி ஆடி வாராரு, நாக்க அறுக்காரு, அந்த ஏழலைக்கு ரத்தத்தை ஊத்துதாரு.
ஆமா சார். சரி. ஆமா சாமி.
இன்னைக்கு தென்னாட்டூர சொடல கோயில்ல அந்த கை வெட்டு உண்டு, நாக்க இருக்கிறது உண்டு.
ஆ. ஆமா சார்.
ஆகினால பார்த்தா உடனே பார்த்தார் கண்ணீர் அந்த கண்ணிய பிள்ளை பிறந்த உடனே அரும மானாய மாயாண்டி சுடல பார்த்தாரு.
அப்படி ஆமா சார். எப்படி?
ஆஹா, நம்ம அப்பா நீதிக்கு நேர்மைக்கு உயர்ந்தவர் போல.
என்ன? ஆமா சார்.
அவர் கண்ணில இருந்து ஒரு கண்ணீர் விழுந்த ஒரு கண்ணீர் பிள்ளை பிறந்து விட்டாரு.
அப்படியே ஆமா சார்.
நம்ம அப்பா நீதிக்கு நேர்மைக்கு உயர்ந்தவர் போல.
ஆமா சாமி.
அப்பா கண்ணீர்ல வர்ற கண்ணீர் பிள்ளை சொல்லலாம் பாருங்க.
எப்படி?
ஆண்டவா, உங்க கையை வெட்ட வேண்டாம், ஏன் கையை வெட்டி பலி கொடுக்க.
பகவானே வேண்டாம், ஆமா சார்.
கையை வெட்டி பலி கொடுத்த உடனே
ஆமா சாமி.
எங்க அருமமானாய மாயாண்டி சுடல காக்காம பாருங்க.
எப்படி?
எப்பா நான் புலவத்து போயிட்டு வரட்டா?
என்ன? கிளம்பு.
போயிட்டு வரட்டா?
கேட்டது என்ன?
ஏய், நான் போக மாட்டேன்.
வேற என்ன?
நான் போன அப்புறம் நீங்க நாலு பேர் பொம்பளை வச்சு வில்லுப்பாட்டு படிக்க பாக்க என்ன
சரி. ஆள் ரெடி பண்ணி வச்சிருக்கு. எத்தனை?
உங்களை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துட்டு மூணு வருஷம் தீபாவளிக்கு வேட்டி கொடுத்து கும்பிடு.
சரி. நல்ல புண்ணியவாங்களே நீரு. எத்தனை நாள் தான் அந்த வேக்காட்டு நாத்தத்துல எனக்கு பூவாடை அடிக்கும்.
ஆயினால எங்க அரும மானாய மாயாண்டி காக்காம பாருங்க.
ஆமையா. எப்படி?
ஏ அப்பா, நான் பூலத்துக்கு போகணுமானா எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்ன? என்னப்பா? என்ன?
எனக்கு காலையில கருங்கடாயம், எனக்கு மாலையில மாக்கிடாய், மத்தியானம்
ஐயோ ஐயோ ஐயோ
காலையில கருங்கிடாய், மாலையிலே மாக்கிடாய், மத்தியான வேலையிலே மத்தியான வேலையில ஏ செங்குடாய் எனக்கு வேணும்.
ஐயோ ஐயோ மத்தியான வேலையில வேலையில
ஏ சுடல கேட்டா
வெங்கிடாயும் ஐயோ வேணும் பையும் வேணும். என்னப்பா?
எப்பா,
ம் ஆத்தாளுக்கு என்ன வேணும்?
ஏய், நான் அப்பைக்கப்ப அது இருப்பேன்.
என்னப்பா? ம் வந்து ஒரு நைட் நேரம் பகல் ஆள் இருக்க மாட்டேன்.
பிஸியா இருப்பான்.
சரி.
ஏய், எனக்கு காலையில கருங்கடா, மாலையில மாக்கடா, மத்தியானம் செங்கடா வேணும்.
என்னையா? கொடுத்துருவோம். ஆமராஜ் கொடுத்துருவோம்.
எப்பா எனக்கு அது மட்டும் கிடையாது, எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்னப்பா? வேற என்ன வேணும்? என்ன?
எனக்கு கல்லோட சாராயம் எனக்கு கலந்து தானே வைக்க வேணும். தென்னங்கல்லு ஆயிரம், பன்னங்கல்லு ஆயிரம், எங்க ஆண்டியான மாயாண்டி, ஆண்டியான மாயாண்டி, ஏ அத்தனை எனக்கு வேணும்.
பகவானே பகவானே.
ஏய், கல்லுஞ்சாரம் கலந்து அடிக்கணும்.
ஆ, கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
தென்னங்கள் ஆயிரம், பன்னங்கள் ஆயிரம், ஆப்பு கோற்று.
ஆ, ஆமராஜா. ஆ, சரி.
இப்ப தென்னங்களும் பணங்கள் எல்லாம் கிடைக்காது. ஆப்புனா வாங்கிடுவான்.
ஏய், உன்னை சோழி முடிச்சு போடுவேன்.
ஓய், ஆப்பு வாங்கி தரேன் இருக்க பிறகு என்ன?
யாரடி?
எனக்கு அத்தனையும் கொடுத்தேன் அவங்க அருமமானாய் மாயாண்டி போம்னு சொன்ன உடனே பகவான் சொல்லுதார் பாருங்க, ஏன் கட்டி மானே செல்லமான மாயாண்டி உனக்கு கேட்டதெல்லாம் தாரமிட்டாரு.
ஆமசாமி. எப்படி? ஆமராஜா. சரி.
காலையில கருங்கடா, மாலையில மாக்கடா, மத்தியானம் செங்கடா, ஒரு மணிக்கு கல்லும் சாரையும் கேட்டான் தாரட்டாரு.
ஆமியா. என்ன வேணும் உனக்கு? கொடுத்துருவோம். ஆமியா.
கேட்காம பாருங்க, நான் பூலகத்து போகணுமானா நாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் போக மாட்டோம், எனக்கு ஒரு தாய் ஒண்ணு வேணும், தாய் ஒண்ணு வேணுங்க, அப்பந்தான் பூலகத்து போங்க.
எப்படி? சரி. பிறகு அடடா, உனக்கு இப்பயே வேணும். ஆமா சார். சரி.
பார்த்தார் பகவான், அடம் பிடிச்ச வேலா இருக்கானே, பிடிவாதக்காரனா இருக்கானே, சரி இப்ப தாய் தானே வேணும்.
ஆமியா. ஆமராஜா இருக்கானே.
இப்ப மரம் வச்சு தாரமிட்டு ஈஸ்வரனை வரவழைத்து பகவான் ஒருபடி மண் எடுத்தாரு, ஈஸ்வரன் ஒரு உயிர் கொடுத்தாரு.
ஆமராஜா. ஆமசாமி. அப்படி. ஆமசாமி.
அந்த குழந்தைக்கு என்ன பேர் கொடுத்தாருமா?
ஆமராஜா. எப்படி?
பேச்சியம்மா, பேச்சியம்மா, பேச்சியம்மா பிறக்கால என் போடுங்கம்மா ஒரு குலவ, என் பேச்சியம்மா பிறக்கால சேலை மேல சேலை கட்டி சேலை பொம்மை கையில் எடுத்து என் வாவிலையா கைவிலையா ஏ வாராள வட பேச்சு என் மையான வீட்டக்காரி தாயான பேச்சியம்மா ஏ வேப்ப போல கையில் எடுத்து வாராள பேச்சியம்மா என் அம்மன் கூட கையில் எடுத்து என் ஆதாடி ஓட்டுவாரா அவ வேலை ஒரு கிழமையில என் செவ்வாய் கிழமையில தாயான பேச்சியம்மா ஏ குல ஓட்டு வாராள என் வடபேச்சி வாராள என் மையான பூசக்காரி என் மாமிலையா பேச்சியம்மா என் தாயான பேச்சியம்மோ ஏ பேச்சியம்மோ எம்மா போனே எம்மா ஒரு கோலவ
பேச்சியம்மா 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 பிரகாலே ஒரு குழந்தை பேச்சியம்மா பிரகாலே சேல மேல சேலை கட்டி சேல பொம்மை கையிலெடுத்து காவிலையா கைவிலையா ஆறாலே வனப்பேச்சி ஐயான வேட்டக்காரி தாயான பேச்சியம்மா கையிலெடுத்து ஆறாலே பேச்சியம்மா அம்மா கூட கையிலெடுத்து ஆதாரி ஓட்டு வரா கிழமையில செவ்வாய்க்கிழமையில தாயான பேச்சியம்மா உணவு வாராளே பேச்சி வாராளே ஐயான பூஜக்காரி மாவிலையா பேச்சியம்மா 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 தாயான பேச்சிக்கு தான் ஒரு ஒரு போலவே.
என் பேச்சிக்கு தான் எங்க ஆண்டியான மாயா ஆண்டியான தொடரைக்கு பேச்சிய மழை வரவழைச்சு ஏழாயே பேச்சியம்மா அந்த சுடரு புலகத்து போவான்னு பகவான் சொல்லுதாரு.
ஆமராச. ஆமசாமி.
பேச்சியம்மா சொல்லுதா, பேச்சியம்மா வாயில் வகுத்து அடிச்சு அழுகுதா.
எப்படி? அடடா.
ஏன் அழுகுதா? இவன் பிணந்திங்கிதவன் இவனோட போ சொல்லுதியல, இவன் போய்கிட்டு இருக்கும் போது திடீர்னு பிணங்க அப்பான் என்ன பிடிச்சு தினாலும் தின்றுவானே, நான் இவனோட போக மாட்டேன்னு பேச்சியம்மா அழுகுதா.
எதுக்கு இருக்கா? ஆமசாமி. சரி. ஆமியா. ஆமராச. ஆமசாமி.
பேச்சியம்மாட்ட ஒரு மரத்தை கொடுக்காரு பகவான்.
எப்படி?
ஏ பேச்சியம்மா இந்தா ஒரு களையத்தை கையில வச்சுக்கோ, ஒரு கப்பரை கையில வச்சுக்கோ.
என்ன? ஆமியா. வச்சுக்கோ, ஆமராஜா கிளம்புவான்.
இவன் சாமம் போல வேட்டை போவான். நீ இப்படி தண்ணியை தொளிச்சு விட்டு விபூதியை போட்டாத்தான், பெரம்பிட்டு மூணடி அடிச்சாதான் இவன் வேட்டை போக முடியும்.
அப்படியே ஆமராஜா ஆமா சாமி.
பிடிந்தாட்டாரு.
ஆமையா.
இன்னைக்கு எந்த கோயிலா இருந்தாலும் சரி, சொடல கோயிலா இருந்தாலும் சரி, பேச்சியம்மன் கோயிலா இருந்தாலும் சரி, கருப்பசாமி கோயிலா இருந்தாலும் சரி, ஐயனார் கோயிலா இருந்தாலும் சரி, நம்ம ராசா கோயிலா இருந்தாலும் சரி, அவங்கள வேட்டை போக முடியாது.
சரி. ஆமா சாமி. சரி. ஆமையா. முடியாது.
பேச்சியம்மா வந்து ஒரு பொம்பளை மேல வந்து இறங்குனாதான் சொடலை வேட்டை போக முடியும்.
ஆமா சாமி.
சொடலை பேச்சியம்மனுடைய அனுமதி இல்லாம யாரும் வேட்டை போக முடியாது.
முடியாது.
நாங்க கண்ணார பார்த்த விஷயம்.
ஆமையா.
அதாவது நம்ம பசுந்தன பக்கத்துல நாங்க வில்லுப்பாட்டு சொடல கோயில பாடிக்கிட்டு, அம்மங்களை சொடல கதை பாடிக்கிட்டு இருக்கோம், சொடல கோயில பாடிக்கிட்டு இருக்கோம்.
சரி. ஆமா சார். சரி.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, உன் மைக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வால்யூம் ஏத்தணும்டா. ஆயிரம் அது கொஞ்சம் வால்யூம் ஏத்துக்கணும். ஏன்னு சொல்லி கெசஞ்சு வரல. ஆயினால நாங்க பாடிக்கிட்டு இருக்கோம், சொடல அதை பாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமையா. சரி.
அந்த கோயில வருஷ வருஷமா ஒரு பெரியவர் ஆடிக்கிட்டு இருப்பாரு.
ஆமா சாமி.
அவர் இறந்துட்டாரு.
சரி.
அவருக்கு யாரு குறும்புல கொடுக்கல.
ஆமையா.
இந்த பையங்க புள்ள இளவட்ட பையங்க என்ன பண்ணா, ஏமலம் சொடல வராரு, ஓமலம் சொடல போட்டி போட்டு சாமி ஆடுறாங்க.
எப்படி? ஆமா சாமி.
சாமியார வேட்டை கிளம்பிக்கிட்டு இருக்கான்.
சரி.
ஆனா பேச்சியவன் யார் மேலையும் வந்து இறங்கல.
அடடா.
இவனா கருங்கச்சை எடுத்தான், கருங்குள்ளா மாட்டுனா ரெட்ட பந்தத்தை எடுத்த வேட்டை போயிட்டான்.
ஆமா சாமி.
நாங்க சொடல அதை பாடிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
அவன் போவையில மணி ஒரு மணி.
ஆமையா.
நாங்க காலையில் ஏழு மணி வரை பாடிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
வேட்டை போன திருப்பி வரவே இல்லை.
அடடா.
காலை ஒரு ஏழு எட்டு மணிக்கு போய் பார்க்காங்க, தேடி பார்க்காங்க.
ஆமா சாமி.
கிணத்துக்குள்ள பிணமா மிதந்து கிடக்கான்.
ஆமா சாமி.
எந்த கோயிலையும் பேச்சியம்மருடைய அனுமதி இல்லாம யாரும் வேட்டை போக முடியாது.
முடியாது.
இன்னைக்கு ஐயனார் இருக்காருன்னா பேச்சியம்மா அங்க இருப்பா, சொடலை இருப்பானா பேச்சியம்மா இருப்பா, ராசா இருக்காருன்னா பேச்சியம்மா இருப்பா.
ஆமையா. உண்டு. ஆமா சாமி.
பேச்சியம்மா இல்லாத ஆளையுமே கிடையாது.
இல்லை.
பேச்சியம்மா வந்து ஒரு பொம்பளை மலை வந்து இறங்கினா தான் சொடலை வேட்டை போக முடியும்.
ஆமா சாமி. ஆமராஜா.
பேச்சியம்மா சொல்லுதா வாருங்க, இவன் பெணம் திங்கதவனா இருக்கான, நான் இவனோட ஒன்னா புலகத்து போமாட்டோம்னு சொன்ன உடனே ஆண்டவனாய பகவான் சொல்றாரு, என் பார்வதி பேச்சியம்மா, நீ வருத்தப்பட வேண்டாம், பெரம்ப கையில வச்சுக்கோ, கப்பரை கையில வச்சுக்கோ, இவன் சாம நேரத்துல வேட்டை மயானத்து கிளம்புவான், நீ விபூதிய போடு, பெரம்பிட்ட அடி, ஏப்பங்களை காட்டு, இவன் வேட்டை போகும்போது அப்படின்னு சொன்ன உடனே சாரி அண்ணா இண்டு தாயான பேச்சியம்மா ஆண்டவட்ட வரத்தை வாங்கி ஆண்டியான மாயாண்டியான சுடல கேட்காரு.
எப்படி? ஆமையா. ஆமா சாமி. எப்படி? என்ன? வேண்டாம். ஆமையா. சரி. ஆமா சாமி. சரி. ஆமையா. அப்படியே. சரி. ஆமா சாமி. அப்படியே வாங்கிட்டு எப்படி கிளம்பு சொல்லிக்கிட்டே தான் இருக்க.
அப்பா போயிட்டு வர, போயிட்டு வர,
சண்டால போன வாடல நீ போட்டும்
கிளம்ப மாட்டேங்கான.
நான் போவானா உங்களை விட்டு நான் போவனாங்கோ, நான் போமாட்டேன்.
போக மாட்டேன் உயிரை வாங்க. ம்.
நீ பாடிட்டு வந்தாலும் அப்படி போனாலுமே இடையில உட்கார்ந்துருப்பேன்.
சரி.
நீ வில்லு பாடிட்டு பாடிட்டு வருவல்ல, ஏன் முரளி
இருப்பேன்.
சரி,
நான் உன்னை விட்டு ஒரு ஸ்டெப் நகல மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆயினால எங்க அருமமானாய மாயா ஆண்டியான தெய்வமா பேச்சியம்மாளும் ஆதி கைலாசத்தை விட்டு நம்ம பூலகத்துக்கு எங்க வர தெரியுமா?
ஆமையா, ஆமா சாமி, அப்படியே அப்படியே எங்கே
ஐயாஞ்சி கொச்சி மாலையாளோ மாலையாளோ
மலையாளோ
அருணறிய கொல்ல கொச்சே கொல்ல கட்சி
கொல்லங்குத்தி
கொட்டார காரைக்கு தான காரைக்கு தான
கரைக்குத்தானே
ஏ காரைக்கு தான ஏ வாரார சுடலாய்யா சுடலாய்யா
கரைக்குத்தானே அஞ்சி குத்தி மலையாளோ மலையாளோ
ஏ மலையாளா
அதனருகே கொல்லங்குத்தி கொல்லங்குத்தி
அந்த பகவதி அவாதலுக்கு அவாதலுக்கு
வாசலுக்கு
ஏ அவாதலுக்கு
வாசலுக்கு
ஏ வாரார சுடலாய்யா சுடலாய்யா
அதனருகே கொல்லங்குத்தி கொல்லங்குத்தி
ஏ பகவதியா
பாராரே சுடல தெய்வம் சுடல தெய்வம்.
அஞ்சி கொச்சி மலையாள அறநெறிய கொள்ளங்கொச்சி நேர சொடல கொட்டாரக்கரை கேரளாவுக்கு வாராரு.
ஆமராசா, ஆமா சாமி,
கொட்டாரக்கரை பகவதி மாசலுக்கு வாராரு.
அப்படியே
அன்னை பார்க்க நம்ம சுந்தரலிங்க வர காளி மலை பூசை நடக்கல, கொடை நட நடக்கல.
ஆமா சாமி,
இந்த மாதிரி பகவதி மலைக்கு கேரளாவில தேரும் திருவிழா நடக்கு நடக்கு முளைப்பாரி நடக்கு, மாவிளக்கு நடக்கு, பூப்பட்டி நடக்கு.
சிறப்பா நடக்கு. ஆமையா, சரி, ஆமா சாமி, சரி,
வருஷ வருஷையா மக்கள் செய்தாங்க. கூட்டக்க லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க.
ஆமராசா.
இவன் சொல்ற பையன் என்ன வயசு என்ன இருக்கும் பத்து பன்னெண்டு வயசு பையன் மாதிரி வந்து நிக்கா.
எத்தனை வயசு? ஆமா சாமி,
கூட்டத்துல தேரும் திருவிழா நடந்துகிட்டு இருக்கு.
இருக்கு.
ஐயா இன்னைக்கு நம்ம சுந்தரலிங்கபுரத்துல திருவிழா நடக்கு.
என்ன? ஆமா சாமி,
நம்ம சாமி கும்பிட்டு யாரை கும்பிடுவோம்?
காளி.
காளி மலைத்தானே கும்பிடுவாங்க.
ஆமா சாமி,
எல்லாரும் காளி மலை கையெடுத்து கும்பிடுதாங்க.
சரி,
இவன் பத்து பன்னெண்டு வயசு பையன் நல்லா பந்தாக்கால பிடிச்சுக்கிட்டு நகத்தை கடிச்சுக்கிட்டு நிக்கா.
ஆமையா, பிடிச்சுக்கிட்டு. ஆமா சாமி,
எல்லாரும் அம்மா பகவதியை கும்பிடுதாங்க.
சரி,
இவனை கும்பிடுறதுக்கு ஆளு கிடையாது.
இல்ல
எங்க அரும மானாயம் ஆயாண்டியான சொல்றது என்ன நினைக்க தெரியுமா?
எப்படி சாமி?
நம்ம ஆதி கைலாச புலகத்துக்கு வரமே எல்லாரும் அம்மையான பகவதியை தர கும்பிடுதாங்க.
ஆமராஜா,
நம்மளை கும்பிடுறதுக்கு ஆள் கிடையாது.
ஆமா சார்,
நம்ம சும்மா இருந்தமான சுடலைன்னு யாருக்கும் தெரியாது.
அப்படி
மௌனமாக இருந்தமான
மாயாண்டின்னு யாருக்கும் தெரியாது.
மாயாண்டி யாருக்கும் தெரியாத.
ஆமா சாமி,
இவன் பாருங்க, என்ன சொல்ற மண்டையில எழுதி அவட்டிருந்தா இல்ல நான் தான் மாயாண்டி சொல்லியிருந்தானா?
தெரியாது. இல்ல.
இவன் பாட்டுக்களை நிக்கா. நம்ம சும்மா இருந்தமான சுடலை யாருக்கும் தெரியாது.
ஆமா சாமி,
நல்லா பத்து பன்னெண்டு வயசு பையன் நல்லா பந்தா கலப்படு டவுசர் வார போடல.
சரி. பன்னெண்டு வயசு பையன் டவுசர் ஓடாம நல்லா கிளு கிளு இருக்காது, நல்லா பேசுவார். அந்த காலம் பிடிச்சிட்டு சரி.
ஆமா, அம்மாட்டு நகத்தை கடிச்சு நிக்கா.
ஆ? ஆமா சாமி.
ஆக எல்லாரும் பகவதி கும்பிட கும்பிட ஆள் கிடையாது.
சரி.
பார்த்தான் சொடல.
ஆமையா.
நம்ம சும்மா இருந்தமான சொடல யாருக்கும் தெரியாது.
ஆமா சாமி.
மௌனமாக இருந்தமானா
மாயாண்டின்னு யாருக்கும் தெரியாது.
நாம சுந்தரலிங்க அவரத்துல காளி மனு கோயில வில்லுப்பாட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமராச.
கூட்டத்துக்குள்ள என்ன செய்ய வேண்டுமெட்டு என் சிறு குழந்தையான மாயாண்டி என்ன செஞ்சான் தெரியுமா?
சரி. எப்படி?
நேர கூட்டத்துக்குள்ள வானா.
ஆமா சாமி.
ஐயா நேரம் தவறி வந்தவர.